ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குழிப்பணியாரம் பண்ணுறதுக்கு மாவுக்கு அரைக்கிறதுக்கு ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். பொன்னி அரிசி எடுக்கக்கூடாது, மாவு பச்சரிசி தான் போடணும். மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கா டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். ரொம்ப உளுந்து போட்டு அரைக்கக்கூடாது, கரெக்டாக கா டம்ளர் அளவுக்கு தான் எடுக்கணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இது நாளையும் நல்லா நாலஞ்சு தடவை அலசிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நாளையுமே ஒன்றா போட்டு தான் அரைக்க போகிறோம். ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி, கா டம்ளர் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். நாளையும் போட்டு நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டேன். இப்போ நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். மூணு மணி நேரம் கழித்து அரைக்கணும். கரெக்டாக மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். மூணு மணி நேரம் ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் தான் அரைக்கணும்.
தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. அரைக்கும் போது லைட்டாக தொளிச்சு தொளிச்சு ஆட்டிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம இனிப்பு பணியாரம் பண்ணும் போது பாகு எடுப்போம், அதனால் கொஞ்சம் தண்ணியாக ஆயிரும். அதனால் தண்ணி வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. தெளித்து தெளிச்சே ஆட்டிக்கோங்க.
இட்லி மாவுக்கு கொஞ்சம் நெரு நெருன்னு அரைப்போம். பணியார மாவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, அளவாக தான் ஊற்றணும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
பாத்திரத்தில் மாவை மாற்றிட்டேன். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இனிப்பு பணியாரம் செய்கிறனால லைட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். மதியம் ஊற வச்சு ஈவினிங் வந்து இப்போ மாவாட்டியிருக்கேன். காலையில் எப்படி பணியாரம் செஞ்சுக்கணும்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. மாவு வந்து திக்காக தான் ஆட்டணும், ஏன்னா பாகு ஊற்றுவோம். அதனால திக்காகவே ஆட்டி வச்சுக்கோங்க. திக்காக தான் இப்போ ஆட்டியிருக்கேன். தண்ணி வந்து லைட்டாக தெளித்து தான் ஆட்டியிருக்கேன். அந்த மாதிரியே நீங்கள் ஆட்டிக்கோங்க. ஓவர் நைட் புளிக்க வச்சுட்டு இப்போ காலையில் தான் வீடியோ எடுக்கிறேன். இந்த மாவில் பாதி மாவு வந்து இனிப்பு பணியாரம் செஞ்சு காட்டுறேன், பாதி மாவு வந்து கார பணியாரம் செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோவில் இனிப்பு பணியாரம் எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கார பணியாரமும் சட்னியும் எப்படி செய்யணும்னு வீடியோ போடுறேன். இப்போ பாதி மாவை எடுத்து வச்சுக்கிறேன் கார பணியாரத்துக்கு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நல்லா வரணும். தனியாக மாவு எடுத்து வச்சுட்டேன். கார பணியாரத்துக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாதி மாவில் இனிப்பு பணியாரம் செய்யலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் போட்டு கா டம்ளரை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி முறையாக வந்ததுமே வடிகட்டி மாவில் ஊற்றிக்கலாம். மாவில் ஊற்றுனதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வெல்லம் கரெக்டாக இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் வச்சு லைட்டாக தண்ணி ஊற்றி பாகு எடுத்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வெல்லம் போடணும்.
வெல்லம் கரையட்டும், பாகு எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி முறையாக வந்ததுமே இந்த மாதிரி வடிகட்டியில் ஊற்றி வடிச்சுக்கோங்க. நல்லா மாவு திக்காக ஆட்டணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் பணியாரம். பாகு ஊற்றினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் ஏலக்காய் டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கோங்க, நான் போடலை. டேஸ்ட் பண்ணி நான் பார்த்தேன், எனக்கு வெல்லம் கரெக்டாக இருக்குது. இப்போ பணியார சட்டியை வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நெய்லேயும் பண்ணுவாங்க, ஆனால் நல்லெண்ணெயில் பண்ணால் எனக்கு பிடிக்கும், அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நெய்யில் பண்ணணுன்னா நெய் கூட ஊற்றிக்கோங்க. எல்லா கல்லுலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த சிறுக்குழியை வச்சே திருப்பி போடுங்க. பணியார மாவு மட்டும் ஈஸியாக ஆட்டிடலாம். மூணையும் ஒன்றா ஊற வச்சு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் தான் இருக்கும் ஆட்டுறதுக்கு. ஈஸியாக ஆட்டி ஈஸியாக செஞ்சிடலாம். அதனால் அடிக்கடி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சுருவோம். பாப்பாக்கெலாம் ரொம்ப பிடிக்கும்னு வாரத்துக்கு ஒரு நாள் பணியாரம் செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ பணியாரத்தை எடுத்துகிட்டு திரும்ப மாவை ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி கீழே மட்டும் வேக வச்சுட்டு மேலே மாவோட ஒரு பணியாரம் எடுத்துருவேன். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும், அதனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு பணியாரம் சுட்டு எடுத்துருவேன். கீழே மட்டும் தான் வெந்திருக்கும், அப்படியே திருப்பி போடாமல் எடுத்துருவேன். இந்த மாதிரியும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆயிருச்சு. சூப்பராக வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். Thank you.